அனைவருக்கும் வணக்கம். இந்த காலை பொழுதில் இந்த நேரத்தை சிராங்கூன் டைம்ஸ் 100 விழாவுக்காக செலவிட வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். கடந்து வந்த பாதை என்ற தலைப்பில் சுருக்கமாக சிராங்கூன் டைம்ஸ் வளர்ந்த வரலாற்றை, இன்று வரை வந்து சேர்ந்திருக்கும் இடத்தை பற்றி சொல்வதற்கு எனக்கு 10 நிமிடம் கொடுத்துள்ளனர். அதனால் நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்து விடுகிறேன். ஒரு படம் ஓராயிரம் சொற்களுக்கு சமம் என்பார்கள். அதனால் நேர குறைவாக இருப்பதால் படத்தை வைத்து கதை சொல்லலாம் என்று நினைத்தேன். இந்த படங்கள், இந்த படத்தில் இருப்பவர்கள் இல்லாவிட்டால் சிராங்கூன் டைம்ஸ் தோன்றி இருக்கவோ இவ்வளவு தூரம் 100வது இதழை இன்று கொண்டாடி வெளியிட இருக்கிறோம். இந்த இடத்திற்கு வந்திருக்கவோ முடியாது. இவர்களையும் அதில் சேர்க்க வேண்டும். சுருக்கமாக நான் இதை சொல்லிவிடுகிறேன். ஹாஜி முஸ்தபா நிறுவனராக இந்த சிராங்கூன் டைம்ஸை தொடங்க நினைத்தது 2010. முதலில் 2010 தான் அது வர ஆரம்பித்தது. அது 10இல் ஒரு 5 இதழ், 11இல் ஒரு 4 இதழ், மொத்தம் 9 இதழுடன் அந்த முதல் கட்ட தொடக்கம் முடிவடைந்து விட்டது. திரு ஷா சொன்னது போல அந்த 4 பேர் இருக்கிறார்களா என்ற கேள்வி மிகவும் முக்கியமான கேள்வி. அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை வைத்து 2015 இதனை இதனால் இவன் முடிக்கும் என்பது போல திரு ஷானவாசிடம் அந்த பொறுப்பை அவர் ஒப்படைத்தார். அவரை சுற்றி இந்த குழுவினர் வர ஆரம்பித்தனர். இந்த 12 பெயர்கள் அந்த ஆசிரியர் குழுவில் இதுவரை வேலை செய்த அந்த 12 பேரும் பல காலகட்டத்தில் தொடங்கி இன்று வரை பல்வேறு காலகட்டத்தில் பயணித்துள்ளனர். எல்லாரும் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை இன்று வரை இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் எங்களுடைய அனைவருடைய பங்களிப்பும் இன்று சிராங்கூன் டைம்ஸை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. இதில் தற்போது மகேஷ், நிதிஷ், ஜமால் ஷேக் மூவரும் இதில் பங்களித்து வருகின்றனர். நான் ஓராண்டுக்கு விடுப்பு எடுத்துள்ளேன் இந்த ஆண்டுக்கு. அந்த மேலே இருக்கிற 4 பேர் கடைசியாக இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் இருக்கிறோம். சித்ரா ரமேஷ், MK Kumar, Pandithurai, Azhagunila, Bharathi, Darshana, Sathya, Ashwini அவர்களெல்லாம் தொடக்க காலகட்டத்திலிருந்து அந்த இப்பொழுது உள்ள இந்த அணி ஏற்கும் வரை பங்களித்தவர்கள். இந்த இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய இந்த இருவர் சிராங்கூன் டைம்ஸ் நாங்கள் கொடுக்கும் அந்த உள்ளடக்கத்திற்கு உருவம் கொடுப்பவர்கள், வடிவமைப்பாளர்கள். ஈசா, தமிழலை ஈசா, தற்போது பணியாற்றி வரும் நந்தராஜா. நந்தராஜா வந்த பிறகு சிராங்கூன் டைம்ஸினுடைய வடிவம் இன்னும் மேம்பட்டது என்று சொல்லலாம்.
அந்த பக்கம் இருக்கும் இருவர் எங்களுடைய படைப்புகளை இணையத்தில் கொண்டு செல்வதற்கும் சில மேலாண்மை நிர்வாக விஷயங்களை செய்வதற்கும் உதவி செய்தனர். தமீம் அண்ட் விஜய். இந்த ஒரு அணியால் இன்று இந்த விழா சாத்தியப்பட்டிருக்கிறது. நிறுவனரை பற்றி திரு ஷானவாஸ் பல விஷயங்கள் கூறினார். சிராங்கூன் டைம்ஸுக்காக அவர் சொன்ன விஷயங்களை ஒன்றிரண்டு நான் சொல்ல வேண்டும். ஒரு சிராங்கூன் டைம்ஸ் என்ற இதழ் வருவதற்கு முன் சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட 120 மாத இதழ்கள் தோன்றி மறைந்துள்ளன. அதை முனைவர் கோட்டி முருகானந்தம் ஒரு தமிழ் இதழியல் வரலாறு என்ற புத்தகத்தில் பட்டியலிட்டிருக்கிறார். அவரும் இன்று நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். ஆக 120 இதழ்கள் வந்த இடத்தில் ஒரு இதழ் வரும்பொழுது, இது அவர் ஒரு தொழிலதிபர், ஒரு பணத்தை எதில் போட்டால் அது 1 10ஆக வரும் என்று அவருக்கு தெரியும். அவர் இதை பணத்துக்காக தொடங்கவில்லை. ஆனால் பணத்துக்காக ஒரு முயற்சியை செய்யாதவர்களுக்கு சித்தாந்த அடிப்படையில் சில நோக்கங்கள் இருக்கலாம். அவர்களுடைய சித்தாந்தத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கலாம். அல்லது தன்னை முன்வைப்பதற்காக தன்னுடைய பெயர் தொடர்ந்து வெளிவர வேண்டும், தனக்கு எப்போதும் ஒரு தான் பேசப்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பது. இதில் மூன்றிலுமே எதிலுமே அடக்க முடியாத ஒரு நிறுவனராக அவர் அமைந்தது. அது சிராங்கூன் டைம்ஸின் கொடுப்பினை என்று சொல்ல வேண்டும். இது ஒரு பணத்தை கொடுக்குறவங்க நீங்கள் இதை தான் போடணும், இதை தான் போடக்கூடாதுன்ற சொல்லாமலும், அதே சமயத்தில் எல்லா இதுலையும் என்னோட படம் வந்திருக்கிற மாதிரி பார்த்துக்குங்கன்னு சொல்லாமலும், இது போன்ற ஒரு நிறுவனர் கிடைத்தது. இந்த ஆசிரியர் குழுக்கு மிகப்பெரிய ஒரு சுதந்திரத்தை அளித்தது. ஷா சொன்னது போல நாங்கள் போராடி தான் அது கற்றுக்கொண்டோம். நாங்கள் எல்லோரும் வெவ்வேறு துறைகளில் பொறியியலாளராகவும் கணினி வல்லுநராகவும் வேலை செய்பவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள். எங்களுக்கும் இதழ்களுக்கும் வெகு தூரம். ஆனாலும் போகிற போக்கில் ஆன் the job training என்று சொல்வது போல போகிற போக்கில் கற்றுக்கொண்டு ஒவ்வொரு இதழையும் முதல் இதழை விட சற்றாவது மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் செயல்பட்டோம். அதற்கு எந்த வகையிலும் தடையாக இல்லாதோடு மட்டும் இல்லாமல் அதை தான் ஆளப்படுகிறோம் என்று தெரியாமல் ஆள்வதே நல்ல ஆட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்பார்கள். அதுபோல நாங்கள் இவருடைய ஆதரவில் தான் இருக்கிறோம் என்பதே தெரியாத அளவிற்கு, உதாரணத்துக்கு சொல்ல போனால் அவர் சில கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். நாங்கள் ஒவ்வொரு கட்டுரையாளருடைய படத்தையும் அந்த கட்டுரையின் முகப்பில் போடுவோம். அதில் கூட தன்னுடைய படம் வரக்கூடாது என்று அவர் உறுதியாக இருந்தார். அப்புறம் பிறகு நாங்கள் எங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் இந்த எழுத்தாளருடைய படத்தை போடுவோம், அந்த வகையில் நீங்கள் எழுத்தாளரை தவிர இந்த இடத்தில் நிறுவனர் அல்ல என்று வம்படியாக அந்த படத்தை போட வேண்டிய ஒரு சூழலும் எங்களுக்கு வந்தது.
ஷானவாஸ் இந்த முதல் இதழிலிருந்து இந்த 100வது இதழ் வரை இருக்கும் ஒரே ஆசிரியர், முதன்மை ஆசிரியர். குழு மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. ஆனால் அவரை இணைத்து இன்று வரை ஒரே பாதையில் வழிநடத்தி கொண்டிருப்பவர் ஷானவாஸ். ஒரு விஷயத்தை சொன்னால் அவருடைய தியாகம் என்று சொல்லலாம். அதாவது அறிமுக உரையில் சொன்னது போல அவர் வாங்காத விருதுகள் இல்லை. அவர் சிங்கப்பூரில் மட்டுமல்ல, உலக அளவிலேயே கூட தமிழ் எழுத்தில் தனக்கென்று ஒரு முத்திரை பதித்தவர். இன்று முன்னணியில் இருக்கக்கூடிய எஸ். ராமகிருஷ்ணன், ஜெயமோகன் உள்பட அவரை பற்றி என்ன கூறியிருக்கிறார்கள் என்பது இணையத்தில் பதிவாக உள்ளது. ஆனால் 2015 இந்த சிராங்கூன் டைம்ஸ் ஆரம்பித்த பிறகு அவருடைய எழுத்து வெளியீடு மிக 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 குறைந்து விட்டது. அதை ஒரு தசாப்த கால இலக்கியம் என்று நான் ஒரு கட்டுரையாக எழுதியிருக்கிறேன். அந்த நேரத்தை எல்லாம் அவர் சிராங்கூன் டைம்ஸ்க்காக செலவழித்திருக்கிறார். ஆக ஒரு பக்கம் ஒருவர் தன்னுடைய பணத்தை கொடுத்திருக்கிறார், இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட தன்னுடைய ஆற்றலையும் எழுத்து நேரத்தையும் இதுக்கு தானமாக கொடுத்திருக்கிறார். அந்த உழைப்பின் ஆணிவேர்களாக அவர்களும் சல்லிவேர்களாக மற்றவர்களும் இருந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த குழு தனக்கு கிடைத்தவற்றை செம்மைப்படுத்தி வெளியிட்டிருக்கிறது. இன்னார் எழுதுவார் என்று நினைத்து அவர்களிடம் சென்று கேட்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் முன் வந்து கொடுத்திருக்கிறார்கள். யாருக்கும் எந்த பண பலனும் கிடையாது. எல்லோரும் அதை ஆதரித்திருக்கிறார்கள். 75வது இதழ் வந்தபோது 210 எழுத்தாளர்களின் படங்களை நாங்கள் அதை அந்த அட்டையில் போட்டோம். அந்த 210 பேர் அதுவரை பங்களிக்கின்றனர். இன்று இன்னொரு 10-20 பேர் புதிதாக சேர்ந்திருக்கலாம். கிட்டத்தட்ட 225 பேர் இந்த 100 இதழுக்கும் பங்களித்துள்ளனர். அதாவது ஒவ்வொரு இதழுக்கும் புதிதாக இரண்டுக்கு மேற்பட்டவர்கள் பங்களித்துள்ளனர். இந்த சிறு சமூகத்தில் இவர்கள் அனைவரும் சிங்கப்பூரர் அல்லது சிங்கப்பூரில் வாழ்பவர்கள். இந்த சிறு சமூகத்தில் இவ்வளவு தூரம் தொடர்ந்து இதுக்கு ஆதரவு வந்திருப்பது என்பது போற்றத்தக்கது. அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியும் வணக்கமும் இந்த நேரத்தில். இந்த இடத்தில் சுருக்கமாக சில விஷயங்களை சொல்ல வேண்டும். இதழ் என்பது தொடங்கப்பட்டு விட்டது. அதனுடைய தொடக்க ஆசிரியர் குழு, வாசகர் வட்டத்தின் உள்ள அன்பர்கள், வாசக வட்ட ஆர்வலர்கள். அப்போ இது ஒரு வாசகர் வட்ட இதழாக ஆரம்பத்தில் ஒரு அடையாளம் இருந்தது. இது போன்ற குழுக்களாக பிரியும் பொழுது என்ன நடக்கும் என்றால், பிற குழுக்கள் அவர்களிடமிருந்து ஆதரவு வருவது சிரமமாக இருக்கும். ஆக இது ஒரு வாசகர் வட்ட இதழ் அல்ல, இது அனைவருக்கும் பொதுவான இதழ் என்ற கட்டத்தை ஒரு 2 ஆண்டுகள் கழித்து தான் அடைய முடிந்தது. ஏனென்றால் ஆசிரியர் குழுவில் இருக்கும்பொழுது ஒரு சில படைப்புகளை நிராகரிக்க வேண்டியது இருக்கும். அப்போ உடனடியாக அவர்களுக்கு என்ன தோன்றும் என்றால், இவர் உள்நோக்கத்தோடு நிராகரிக்கிறார், நல்நோக்கத்தோடு நிராகரிக்கவில்லை என்று அவர்கள் தோன்றும். ஆனால் அதை காலப்போக்கில் தான் சரி செய்ய முடியும். மீண்டும் அவரிடம் சென்று படைப்பு கேட்க வேண்டும். அது சரியாக இருந்தால் அதை போட வேண்டும். இவ்வளவு சில போராட்டங்கள் அது இருக்கின்றன. ஆனால் அந்த போராட்டத்தை தாண்டி இன்று இது அனைவருக்குமான தளம் என்பதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியும். இங்கு உள்ள அனைத்து அமைப்புகளிலிருந்தும் அதனுடைய தலைவர்களிலிருந்து அதில் துடிப்பாக செயல்படுபவர் வரை கட்டுரைகள் எழுதியிருக்கிறார்கள், கதைகள் எழுதியிருக்கிறார்கள் சிராங்கூன் டைம்ஸில். அந்த கட்டத்தை தாண்டினோம். அதற்கு அடுத்ததாக ஷா சொன்னது போல காலச்சுவடு இதழில் இது நாங்கள் எதுவும் அனுப்பவில்லை, இதை பற்றி எழுதி போடுங்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் அதை ஆராய்ந்து உலகை நோக்கி விரியும் இதழ் இயக்கம் சிராங்கூன் டைம்ஸ் என்று ஒரு கட்டுரை போட்டார்கள். நாங்கள் எதெல்லாம் வெளியே தெரியாது என்று நினைத்தோமோ, பாம்பின் கால் பாம்பறியும் என்பது போல நாங்கள் செய்துள்ள வேலைகளை எல்லாம் அதில் கண்டறிந்து அது ஒரு விரிவான கட்டுரையாக எழுதியிருந்தார்கள். அது ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. இன்று இந்த ஒவ்வொரு இதழும் 48 பக்கம், 100வது இதழ் வந்திருக்கிறது 4800 பக்கம், கிட்டத்தட்ட 5000 பக்கங்களில் ஒரு மிகப்பெரிய தமிழ் வளத்தை, இந்த உள்ளூர் சமூகத்தினுடைய வளத்தை, உள்ளூர் இளையர் பயன்படுத்தக்கூடிய ஒரு வளத்தை சேர்த்திருக்கிறோம். இது நிச்சயமாக பயன்படும் என்று நம்புகிறோம். உடனடியாக இல்லாவிட்டாலும் வரும் காலத்தில் பலனை பெறும் என்று நம்புகிறோம். இது சரி, இவ்வளவு செய்திருக்கிறோம், என்னதான் இதில் புதுமை என்று உங்கள் சிலருக்கு மனதில் கேள்வி எழலாம். அதை மட்டும் ஒரு நிமிடத்தில் சொல்லி நான் என்னுடைய இந்த கடந்து வந்த பாதையை நிறைவு செய்கிறேன். உதாரணமாக சிங்கப்பூருடைய வரலாற்றை பற்றி போடும் பொழுது அதனுடைய ஒரு மரபாக ஏற்கனவே சொல்லப்பட்ட வகையில் இருக்கக்கூடாது, இதில் புதிதாக அல்லது அதிகம் வெளியே தெரியாத தகவல்கள் இருக்க வேண்டும் அல்லது பார்வைகள் இருக்க வேண்டும் என்பதை ஒரு கொள்கையாக வைத்து அது போன்ற படைப்புகளை போட்டோம். அப்படிப்பட்ட ஒரு படைப்புகள் தான் இங்கு காட்டப்பட்டுள்ள சில படைப்புகள். அடுத்ததாக இந்த பண்பாட்டு தகவல்களை சேர்க்கும் போதும், உதாரணமாக இந்த திக்கட்டும் தீமிதி என்ற ஜமால் ஷேக்கினுடைய கட்டுரை, தீமிதி சிங்கப்பூரில் பல காலமாக நடந்து வருகிறது, அதனுடைய தோற்றம், வளர்ச்சி, வரலாறு என்று எழுதலாம். ஆனால் அது மட்டுமின்றி தீமிதி என்பது இன்றும் தொடர்ந்து அது நடைமுறையில் இருப்பது மட்டுமல்லாமல் கார்ப்பரேட் தீமிதிகள் கூட வந்திருக்கிறது. அங்குள்ள மேலாளர்களுக்கு மன நிறைவை ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கு ஒரு துணிச்சலை ஏற்படுத்த வேண்டும் என்று தீமிதியை வந்து ஒரு சடங்காக நடத்துகிறார்கள் என்றதெல்லாம் தகவல் சேகரித்து அதில் அந்த கட்டுரையில் வந்தது. அதுபோல் இந்த வெற்றிலை பாக்கு கட்டுரை வந்தது போல பொதுவாக என்ன நினைப்போம் என்றால் இந்தியாவிலிருந்து வெற்றிலை பாக்கு இங்கு வந்ததாக நினைப்போம். ஆனால் ஆய்வாளர்கள் கூறுவது வெற்றிலை தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து இந்தியாவுக்கு சென்றது என்பது. இது போன்ற புதிதாக தகவல்களையும் நாம் யோசித்திராத அல்லது கேள்விப்பட்டிராத தகவல்களையும் சேர்த்து கட்டுரைகள் அமைந்தன.
கதைகளும் அப்படித்தான், கவிதைகளும் அப்படித்தான். இந்த தேத்தண்ணி என்ற கதை மணிமாலாவினுடைய கதை. இதே கதையை தலைப்பு கதையாக வைத்து அவர் ஒரு தொகுப்பை வெளியிட்டார். மகேஷனுடைய கவிதை மொழிபெயர்ப்புகள், முக்கியமான கவிதைகளை அவர் பன்மொழி அறிஞர், முக்கியமான கவிதைகளை பல்வேறு மொழிகளிலிருந்து எடுத்து அதை தமிழாக்கம் செய்து தமிழிலும் இப்படிப்பட்ட கவிதைகள் வர முடியும் என்பதற்கு ஒரு உந்து விசையாக அது நடந்தது. தமிழின் பெருமை நாம் அனைவரும் விரும்புவது, தொடர்ந்து பேசுவது. ஆனால் தமிழின் பெருமை அதன் பழமையில் அல்ல, அதன் செழுமையில் இருக்கிறது என்று ப்ரொஃபசர் ஹார்ட், நம் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைப்பதற்கெல்லாம் மிக உறுதுணையாக இருந்தவர். இவருடைய ஒரு நிகழ்ச்சி, அஸ்கோ பார்ப்புலாவுடைய நிகழ்ச்சி சிங்கப்பூர் தமிழ் பண்பாட்டு மையத்தில் நடந்தது. அது போன்ற தேவையான கருத்துக்கள் அவர் ஜார்ஜ் ஹார்ட் என்ன சொல்கிறார் என்றால், 6000 வருடத்திற்கு முன் ஒரு மொழி இருந்திருக்கிறது, ஆனால் அந்த மொழியில் வெறும் மளிகை குறிப்பு தான் இருந்திருக்கிறது என்றால் அதனால் என்ன பயன்? 3000 ஆண்டுகள் தான் ஆகியிருக்கிறது, ஆனால் மிகச்சிறந்த இலக்கியங்கள் இருக்கிறது என்றால் அதனால் மிகப்பெரிய பயன் இருக்கிறது. ஆகவே பழமையை விட செழுமைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்து. ஆகவே ஒவ்வொரு, அது கவிதையோ கட்டுரையோ கதையோ, ஒரு கருத்தை முன்வைக்கும் போது அது இன்று கால பொருத்தமாகவும் எதிர்காலத்திற்கும் தேவையானது என்ற ஒன்றை மனதில் வைத்து அந்த படைப்புகளை உருவாக்கினோம். இது நம்முடைய நாட்டுக்கு மிகவும் நெருக்கமானது. நம்முடைய கல்வி சூழலில் எழுத்து தமிழையே பேச்சு தமிழாக பயன்படுத்தி வந்த காலம் உண்டு. இன்று பேச்சு தமிழ் உள்ளே நுழைந்திருக்கிறது. அது தொடர்பான கட்டுரையை முனைவர் சீதாலட்சுமி அவர்கள் எங்களுக்கு அளித்த போது அதை சற்று வாசகர்களுக்கு எளிமையாக ஆக்க வேண்டும் என்ற நோக்கில் அந்த திருவிளையாடல் வசனத்தை எல்லாம் போட்டோம். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இது போன்ற முடிந்தவரை புதிய தகவல்கள், புதிய பார்வைகள், புதிய சிந்தனைகளை முன்வைப்பதை எங்களுடைய ஒரு நோக்கமாக செய்து வந்திருக்கிறோம். அதை போலவே உணவு, பாரம்பரிய கலைகளை பற்றி எழுதும்போது ஏன் அதை மக்கள் விரும்புகின்றனர், அதற்கு பெரிய ரசிகர் கூட்டம் கிடையாது, ஆனாலும் தொடர்ந்து தங்களுடைய பிள்ளைகள் பாரம்பரிய கலைகளை கற்க வேண்டும் என்று பெற்றோர் ஏன் விரும்புகின்றனர் என்ற கோணத்திலிருந்து கட்டுரை அமைத்தோம். இது நேர்காணல்களும் அப்படித்தான். நேர்காணல்கள் நாங்கள் கேள்விகள் கேட்கும்பொழுது மரபான கேள்விகளை, ஒரு டெம்ப்ளேட் கேள்விகளை கேட்காமல் அவர்களுடைய படைப்பை கூர்ந்து வாசித்து அதிலிருந்து அவர்களை கிட்டத்தட்ட ஒரு சேலஞ்ச் பண்ணுற விதமாக நம்ம அந்த கேள்விகளை அமைத்தோம். உதாரணமாக புரூக்ஸ்மாவிடம் கேள்வி கேட்கும்பொழுது தாமஸ் புரூக்ஸ்மா வந்து தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்தவர் திருக்குறளை. அவரிடம் கேள்வி கேட்கும்பொழுது இறைவன் ஆண் என்ற அடிப்படையில் தான் திருக்குறள் அமைந்திருக்கிறது, வாலறிவன் போன்ற சொற்களால். ஆனால் நீங்கள் மொழிபெயர்த்த போது ஆணா பெண்ணா என்று தெரியாத வகையில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறீர்கள். இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளராக உங்களுக்கு இதுக்கு சுதந்திரம் இருக்கிறதா என்ற அளவுக்கு கேள்வி கேட்டோம். அவருக்கு அது ஒரு அற்புதமான பதிலை சொல்லியிருந்தார். நீங்கள் இந்த இதழை தேடி படிக்க வேண்டும் அந்த பதிலை கேட்பதற்கு. இளையர் திறனாளர்கள், நம்மிடையே பல இளையர் இருக்கிறார்கள். அவர்களுடைய துறைகளில் மிகச்சிறந்த அளவில் அறிவுபூர்வமாக செயல்படுகிறார்கள். அவர்களில் தமிழ் அறிந்தவர்களை வைத்து அவர்களுடைய துறை சார்ந்த கட்டுரைகளை முடிந்தவரை வெளியிட்டோம். அதில் குறிப்பிடத்தக்க ஒன்று சாம்பவி எழுதிய இந்த சட்டம். அவர் ஒரு சட்ட மாணவி, இன்று வழக்கறிஞராக பயிற்சி பெற்றிருக்கிறார். அவர் எழுதிய கட்டுரை. கடைசியாக இந்த சிறப்பிதழ்கள், இந்த 8-9 வருடத்தில் 8 சிறப்பிதழ்கள் இதுவரை வந்துள்ளன. சிறுகதை, கவிதை, நா. கோவிந்தசாமி அவர்களுடைய பற்றிய ஒரு சிறப்பிதழ், பயண இலக்கியம், இளையர் சிறப்பிதழ், மொழிபெயர்ப்பு, இசங்கள், பல்வேறு இசங்கள் நம்மிடையே இருக்கின்றன, அதை பற்றிய சிறப்பிதழ், மகளிர் சிறப்பிதழ், இது போன்ற ஒரு குறுகிய நோக்கில் ஆனால் ஆழமாக செல்லும்படியான ஒரு மொத்த 48 பக்கத்தையும் ஒரே தலைப்பில் வடிவமைத்த சிறப்பிதழ்கள் உண்டு. இதுதான் இதுவரை நாங்கள் வந்திருக்கக்கூடிய இடம். சுருக்கமாக எங்களுடைய இந்த 100 மாத வரலாற்றை தொட்டு காட்டியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு மிகவும் நன்றி. உங்கள் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம்.